நெக்ஸ்ட் சம் பாருங்க. 100 மீட்டர் பக்க அளவுள்ள சதுர வடிவ பூங்கா ஒன்றின் ஒவ்வொரு மூலையிலும் படத்தில் காட்டியுள்ளபடி 14 மீட்டர் ஆரமுள்ள கால்வட்ட வடிவிலான மலர் படுக்கைகள் அமைந்துள்ளன. எஞ்சியுள்ள பூங்கா பகுதியின் பரப்பளவை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். 100 மீட்டர் பக்க அளவுள்ள ஒரு சதுரம், அதுல 4 சைட்லையும் 4 மூலையிலையும் 14 மீட்டர் ஆரமுள்ள ஒரு கால்வட்ட வடிவ மலர் படுக்கை இருக்கு. அந்த மலர் படுக்கை இல்லாத எஞ்சியுள்ள பரப்போட பகுதியோட பரப்பு கேட்டிருக்காங்க. ஸோ எஞ்சியுள்ள பகுதியோட பரப்பு எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னா, இப்போ வந்து டோட்டல் சதுரத்துல இந்த நாலு கால்வட்டத்தையும் மைனஸ் பண்ணிட்டா எஞ்சியுள்ள பரப்பு கிடைச்சிருமா? ஸோ எஞ்சியுள்ள பரப்பு ஈக்குவல் டு சதுரத்தோட பரப்பு மைனஸ் 4, 4 தடவை 4 இன்ட்டு கால்வட்டத்தோட பரப்பு, கால்வட்டத்தோட பரப்பு. ஓகேவா? சதுரத்தோட பரப்புக்கு ஃபார்முலா வந்து A square. So 100 square minus 4 into கால்வட்டத்தோட பரப்பு, கால்வட்டத்தோட பரப்புக்கு formula pi r square by 4. ஓகேவா? வட்டத்தோட பரப்பளவு பையார் ஸ்கொயரு, கால்வட்டம்னா அதில் கால்வாசி. ஸோ 1/4 வரும். ஸோ pi r square by 4 வருமா? So 4 into pi r square by 4, 4 4 cancel ஆகிடும். 100 square 1000 minus pi value 22/7 into r value கொடுத்துருக்காங்க 14. ஓகேவா? 14 into 14. So இதை வந்து கேன்சல் பண்ணால் 616. ஸோ இதை மைனஸ் பண்ணால் 384 மீட்டர் ஸ்கொயர் தான் ஆன்சர். நெக்ஸ்ட் சம் பாருங்க. வண்ணமிடப்பட்ட பகுதியோட பரப்பு காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இந்த ஷேட் பண்ணியிருக்காங்கல்ல, இந்த ஏரியாவோட பரப்பு கேட்டிருக்காங்க. இது எப்படி கண்டுபிடிக்கிறது? முதல்ல பார்த்த மாதிரி தான் பக்க அளவு கொடுத்துட்டாங்க. இந்த பிக்சர், இந்த ஃபிகர் வந்து உங்களுக்கு வந்து சம்லேயே வந்துடும், கொடுத்துருவாங்க. ஸோ இதில் வந்து 7 சென்டிமீட்டர் 7 சென்டிமீட்டர், பக்க அளவு 7 சென்டிமீட்டரு. இதில் வந்து இந்த பக்க அளவில் பாதி வந்து 3.5 3.5, அதுதான் அந்த அரைவட்டத்தோட ஆரம். ஓகேவா? இப்போ நிழலிடப்பட்ட பகுதியோட பரப்பு ஈக்குவல் டு இந்த டோட்டல் சதுரத்தில் இந்த அரைவட்டம் 2 இருக்கா, இந்த 2 அரைவட்டத்தையும் மைனஸ் பண்ணிட்டோம். இந்த 2 அரைவட்டத்தோட பரப்பை வந்து டோட்டல் சதுரத்தோட பரப்புலேருந்து மைனஸ் பண்ணிட்டோம்னா இந்த நிழலிடப்பட்ட பகுதியோட பரப்பு கிடைச்சிடுமா? ஸோ அது வந்து சதுரத்தோட பரப்பு மைனஸ், அதுதான் இங்கே போட்டிருக்காங்க, சதுரத்தோட பரப்பு மைனஸ் 2 இன்ட்டு 2 மடங்கு இருக்கு, அதாவது 2 அரைவட்டம் இருக்கிறதுனால 2 இன்ட்டு அரைவட்டத்தோட பரப்பு. ஓகேவா? அப்போ சதுரத்தோட பரப்புக்கு ஃபார்முலா என்ன? இந்த இடத்துல ஏ ஸ்கொயர் வரும். சரியா? ஏ ஸ்கொயர். இதுக்கு வந்து 2 இன்ட்டு அரைவட்டத்தோட பரப்புக்கு பையார் ஸ்கொயர் பை 2 வரும். சரியா? அதாவது வட்டத்துக்கு பையார் ஸ்கொயர், அரை வட்டத்துக்கு அதில் பாதி பையார் ஸ்கொயர் பை 2. ஓகேவா? அப்போ வந்து சதுரத்தோட பரப்பு ஈக்குவல் டு ஏ ஸ்கொயர். அதுக்கு வந்து ஏ வந்து ஏ வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ 7 ஸ்கொயர் மைனஸ் 2 இன்ட்டு அரை வட்டத்தோட பரப்பு. அப்போ வந்து பையார் ஸ்கொயர் பை 2வா? ஸோ 2 2 கேன்சல் ஆகிடும். இது வந்து 49 மைனஸ் பையோட வேல்யூ 22/7,
இன்ட்டு ஆர் வேல்யூ இங்கே பாருங்கள், இந்த அரை வட்டத்துக்கு ஆரத்தோட வேல்யூ, ஆரம் வந்து 3.5, இந்த 7ல் பாதி தான் இந்த வேல்யூ. சரியா? 3.5 into 3.5. So இதை கேன்சல் பண்ணால் 38.5 வரும். ஸோ இதை மைனஸ் பண்ணால் 10.5 சென்டிமீட்டர் ஸ்கொயர் தான் ஆன்சர்.